சென்னையில் இன்று இரவும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஏற்கனவே கடந்த 2 நாட்களாக சென்னையில் இரவில் மழை பெய்து வந்த நிலையில் இன்றும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜூன் மாதத்தில் பெய்யும் மழை அளவான 6 சென்டிமீட்டரை விட தற்போது அதிக அளவு மழை பெய்துள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்திருக்கிறார். சென்னையில் இன்று இரவும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் கடந்த 2 நாட்களாக இரவில் கனமழை பெய்த நிலையில் இன்றும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் ஜூன் மாதத்தில் பெய்யும் மழை அளவான 6 சென்டிமீட்டரை விட தற்போது அதிக அளவு மழை பெய்துள்ளதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், தற்போது பிரதீப் ஜான் என்னென்ன விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு? இன்றைக்கு இரவும் மழைக்கு வாய்ப்புள்ளதா?
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்துல மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே வெப்பம் பகல் நேரத்துல வெப்பம் அதிகரித்தும் இரவு நேரங்களில் மழையும் பெய்து வந்திருக்கு. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நள்ளிரவுல கனமழை பெய்துள்ள சூழல்ல பெரும்பாலான இடங்கள்ல 6% கடந்து மழை பெய்து பதிவானதை நம்மளால பார்க்க முடிந்தது. குறிப்பாக நேற்றைய முன்தினம் சோழிங்கநல்லூர்ல 12 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தது. நேற்று இரவு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்திற்கு மேலாக சென்னையில பெரும்பாலான இடங்கள்ல மழை பெய்தாகிறது. குறிப்பாக நுங்கம்பாக்கத்துல 7 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக திருவொற்றியூர்லையும் மழை பதிவாகியிருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. சென்னையை பொறுத்த வரைக்கும் நேற்று இரவு பெய்த மழையில பெரும்பாலான சாலைகள்ல மழைநீர் அதிகமாக சூழ்ந்தே காணப்பட்டது. குறிப்பாக கடந்த 2 நாட்களாக அதிக மழை பொழிவு பெய்திருந்த சூழல்ல இன்றைய தினம் பகல் நேரத்துல கொஞ்சம் வெப்பம் தணிந்திருக்கக்கூடிய சூழல்ல இன்று இரவும் இதே போன்று, அதாவது கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக பெய்தது போலவே இன்று இரவும் இதே போன்ற மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவே தெரிவித்துள்ளார்.
ஹரிஹரன், இப்போ கடந்த 2 நாட்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மழை வந்து தென் சென்னை அது போன்ற பகுதிகளில் சற்று அதிகமா இருந்தது. நேற்று இரவு வந்து பாத்தீங்கன்னா வட சென்னை பகுதிகளில் அதிகமா இருந்துச்சு. இன்றைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதா பிரதீப் ஜான் தெரிவிச்சிருக்காரு?
குறிப்பாக இந்த மழையை பொறுத்த வரைக்கும் நேற்றைய முன்தினம் பொறுத்த வரைக்கும் இந்த தெற்கு ஆந்திராவிலிருந்து, அதாவது அந்த ராயலசீமா பகுதிகள் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகள் முழுவதுமாகவே மழைக்கு வாய்ப்பு இருந்தது. அந்த காற்றின் போக்கை பொறுத்து இந்த மழைக்கு வாய்ப்புள்ள பகுதிகளாக நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும், நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வட சென்னையில முழுவதுமா மழை இருந்த ஒரு சூழல்ல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வட தமிழகம் முழுவதுமும், அது மட்டும் இல்லாமல் அதாவது அந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களிலேயும் சென்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.